ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் மாணிக்க வாசகர் நடுநிலைப்பள்ளி பாளையங்கோட்டை திருநெல்வேலியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், ஊறுகாய் ஆகியவை சுமார் அறுபத்தைந்து நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் annadhanam சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு ரவீந்திரன், son of Thiru Lakshmanan, Nehru Nagar, Tirunelveli. On the birthday of his son R Advaith. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சுப்பிரமணியன், அலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம்.